ஏ பாப்பா.
சொல்லுக்கா.
நானும் மாமா வெளில தான் படுத்திருக்கோம், நீ பயப்படாம தூங்குன.
ஆ சரிங்க.
இன்னைக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம் தூங்கிட்டான்? தூங்கட்டும் தூங்கட்டும்.
தூங்கிட்டாளா? ஆ ஆ தூங்கிட்டா. தலைக்காணிக்கிற சாவி வச்சா விட்டுருவனா? யாருக்கிட்ட சாரதிடி. நான் பார்க்காத பூட்டா தங்கச்சிய பூட்டு போட்டு வைக்கிறியான். ஐயோ அம்மா, நான் இல்லை. போச்சு, நல்லா மாட்டினேன்.
நீ சீக்கிரமா தூங்கும் போதே தெரியும்டா எழுந்து வந்து நிப்பன்னு. ஆ, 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 ஐயோ ஐயோ ஆ. எங்க அந்த தண்ணி?
என்னாச்சுமா? நான் இங்க என்ன பண்றேன்?
அததான் நானும் கேக்குறேன், நீ இங்க என்ன பண்ற?
நான் இங்க என்ன பண்றேன்? நான் எப்படி இங்க வந்தேன்? எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலம்மா.
ஆ? என்ன நடந்ததுன்னு தெரியலையா? நான் சொல்றேன். நீ தூங்கி எழுந்திருச்சியா? தலைகாணிக்கு வந்து சாவி எடுத்தியா? நீ பூட்டை திறந்தியா? நான் லைட்டை போட்டனா நீ பூட்டை போட்ட.
ஐயோ, அப்படியா பண்ண? எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குதுமா.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா அந்த வியாதி இல்லையே, இன்னைக்கு எப்படி திடீர்னு வந்தது?
நல்லா மாட்டினேன். அதுதான் எனக்கும் தெரியல.
ஆ?
ஆமாமா.
சரி வா, நம்ம டாக்டர்கிட்ட போலாம்.
டாக்டர் எந்த டைம்?
ஆ.
வேணாமா, நாளைக்கு போய்க்கலாமா டாக்டர்கிட்ட? வேணாமா.
இங்கேயே படுத்து தூங்கு, தூக்கத்துல நடக்கிற வியாதி வரும். படிக்கட்டுல ஏறி போய் மேல ஏறி நின்னு கீழே விழுந்து செத்துரு, வியாதி மொத்தமா போயிடும்.
கீழே விழுந்து சாவணுமா?